இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. LIVINGSTONE தினசரி தியானத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய தியானத்துக்கான வேத பகுதி ஓசியா தீர்க்க தரிசன புத்தகம் 6வது அதிகாரம். சிந்தனைக்கான வேத வசனம் ஓசியா 6:4. உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போல. நம்முடைய தியானத்துக்கான தலைப்பு நிலையில்லாத பக்தி. தேவனாகிய கர்த்தர் ஓசியா தீர்க்கதரிசி மூலமாக எப்பிராயீமுடைய பக்தி வாழ்க்கையை குறித்து ஆண்டவர் இங்கே ஒரு காரியத்தை வலியுறுத்தி காண்பிக்கிறார். எப்பிராயீம் அல்லது யூத ஜனங்களுடைய பக்தி வாழ்க்கை எப்படி இருந்ததாம்? காலையில் காணும் மேகத்தை போல. காலை நேரத்தில் நாம் காண்கிற மேகம் நமக்கு குளிர்ச்சியை மகிழ்ச்சியை கொடுக்கிறதாக இருக்கலாம். சில நேரங்களில் மழை வருகிறது போல அந்த மேகம் கார் மேகமாக கூட காணப்படலாம். ஆனால் வெயில் ஏற ஏற, நேரம் ஆக ஆக அந்த மேகம் இருந்த இடமே தெரியாமல் அது முற்றிலும் கலைந்து போய்விடுகிறதை நாம் காண்கிறோம். அதை போல எப்பிராயீம் யூத ஜனங்களுடைய பக்தி வாழ்க்கை, தேவன் மேல அவங்க கொண்டிருந்த நம்பிக்கை அதிகமாய் தேவனை சார்ந்திருக்கிறது போல மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்தாலும் கொஞ்ச நேரத்தில் அந்நிய கடவுள்களை தேடி மனிதர்களை சார்ந்து தேவன் மேல வச்சிருக்கிற பக்தி வாழ்க்கையை விட்டு அவர்கள் வழி விலகி போனார்கள். எனவே தேவன் தீர்க்கதரிசி மூலமாய் தம்மிடம் திரும்பும்படி அவர்களை சுட்டி காண்பிக்கிறார். ஒரு குறிப்பிட்ட சகோதரர் அவர்கள் சபையில் தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது அதை மிகவும் கவனமாய் வாஞ்சையாய் கேட்பார். பிரசங்கங்களை முடிந்தவரை குறிப்பு எடுப்பார். பிரசங்கம் முடிந்த உடனே யார் தேவனுக்கு அர்ப்பணிக்கிறீர்கள் என்று கேட்கும்போது உடனே ஒப்பு கொடுத்து முன்பாக வந்து ஜெபிக்கிறதுக்கு முதல் ஆளாக நிற்பார். ஒவ்வொரு முறையும் கூட்டங்கள் நடக்கும்போது, ஆராதனைகள் நடக்கும்போது, அழைப்பு கொடுக்கப்படும் போது அவர் உணர்த்தப்படுவார், தீர்மானம் செய்வார். தொடர்ந்து இது அவருடைய வாழ்க்கையில நடைபெற்று கொண்டே இருந்தது. ஆனால் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த வளர்ச்சியும் மாற்றமும் இல்லை.
அவருடைய எண்ணங்களில், சுபாவங்களில், குணாதிசயங்களில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அவர் எப்பயும் போல அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். இன்று அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, அதனுடைய தரம் அல்லது வளர்ச்சி, தேவனோடு இருக்கிற உறவு, ஐக்கியம் இப்படிதான் இருக்கிறது. பக்தி என்பது, ஆவிக்குரிய வாஞ்சை என்பதும் சற்று நேர உணர்ச்சி வசப்படக்கூடிய காரியமாக நம்ம நினைக்கிறோம். அது அப்படிப்பட்டதல்ல. அது தேவனோடு இருக்கிற ஒரு ஆழமான உறவு, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆண்டவரோடு கூட வைத்திருக்கிற அனுபவம். மோசே சீனாய் மலையில் தேவனோடு கூட பக்தி வாழ்க்கையில் ஐக்கியத்தில் இருக்கும்போது 40 நாட்கள் அங்கு இருந்ததே தெரியல. அந்த மலையை விட்டு மோசே கீழே வரும்போது அவனுடைய முகம் பிரகாசித்தது, அவனுடைய சுபாவம் மாறினது. பூமியில் இருக்கிற சகல ஜனங்களை பார்க்கிலும் சாந்த குணம் உள்ளவன் என்பதை தேவனே சாட்சி கொடுத்தார். இன்றைக்கு நம்முடைய பக்தி வாழ்க்கை நம்மில் தேவன் விரும்புகிற மாற்றத்தையும் சுபாவத்தையும் கொண்டு வரவில்லை என்று சொன்னால் அது காலையில் காணும் மேகத்தை போலதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமை தேவன் விரும்புகிறது அல்ல. உணர்ச்சியின் அடிப்படையில் நம்ம செய்கிற தீர்மானங்கள் ஒருபோதும் தேவனுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை. உறவு பூர்வமாய் பரிசுத்த வாழ்க்கை நம்மில் உண்டாகி நம்ம எடுக்கிற தீர்மானங்கள் தேவனுக்காக பரிசுத்த வைராக்கியத்தையும் தேவனை ஆராதிப்பதும் தேவனை தேட நம்மை நிலைநிறுத்துவதும் முதலாவது தேவனுக்கு மகிமையும் தேவனுக்கு சாட்சியாகவும் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் நமக்கு தந்துள்ள அறிவின் அடிப்படையில், ஞானத்தின் அடிப்படையில் நல்ல மாற்றங்கள் நம்மில் உண்டாகட்டும். நம்முடைய காரியங்களை சீர்தூக்கி பார்த்து தேவனோடு கூட நம்ம ஐக்கியப்படும் போது ஆண்டவர் உணர்த்துகிற காரியத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து அதை விட்டுவிட நம்மை அர்ப்பணிக்கும் போது நம்முடைய சுபாவங்களிலும் எண்ணங்களிலும் சிந்தைகளிலும் நல்ல மாற்றத்தை தேவன் கொண்டு வருகிறார். நிலையில்லாத பக்தியை நம்மை விட்டு மாற்றி நிலையான பக்தி, நானே மெய்யான திராட்சை செடின்னு சொன்ன அந்த இயேசுவோடு கொடியாயிருக்கிற நீங்களும் நானும் இணைந்திருக்கும் போது, ஐக்கியப்படும் போது கனி கொடுக்கிறவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றி நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனவே நிலையில்லாத பக்தியை நம்மை விட்டு மாற்றி நிலையான பக்தியை அவரோடு கூட இருக்கிற அந்த உறவுல ஐக்கியத்துல வளர நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர்.